Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்னைக்கு சிக்கன் ரோஸ்ட் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது இட்லி தோசைக்கு சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முட்டைக்கெல்லாம் வேக வச்சுட்டு அதை வந்து அப்ளை பண்ணி சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வந்து எப்படி செய்யறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ரோஸ்ட் பண்ணுறதுக்கு மேரினேட் பண்ணணும். அதுக்கு மசாலா அரைக்கணும். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கிலோ சிக்கனுக்காக செய்கிறேன். அதனால் சின்ன வெங்காயம் நூறு கிராம், பத்து பன்னெண்டு முந்திரி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட கறி மசால், ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். இதை எல்லாத்தையுமே மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது மேரினேட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்ருக்கேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு மணி நேரம் நல்லா மேரினேட் பண்ணி வச்சிடலாம். அது நல்லா மேரினேட் ஆகிடுச்சு. இந்த சிக்கன் ரோஸ்ட்டை இரும்பு வாணலியில் செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் நல்லாயிருக்குங்க. வந்து நம்ம கடலெண்ணெய் ஊற்றி செஞ்சால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகுளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கூட பொடியாக கட் பண்ண ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். எல்லா சிக்கனையும் சேர்த்தாச்சு. இது கூட மசாலா மிச்சம் இருக்குது, இதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணியாச்சுங்க. இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்த்தக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துனாவே போதும். நம்ம மேரினேட் பண்ணோம்ல அந்த பவுலை கழுவிட்டு கொஞ்சமாக இந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்கலாம்.
முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம அரை கப் அளவுக்கு தேங்காவை கொஞ்சம் கரகரன்னு அரைச்சி ஊற்றிக்கலாம். வெந்துருச்சு. கிரேவியும் நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நாம் இப்போது கிரேவியை கொஞ்சம் எடுத்துடலாம். நம்ம எக்ஸஸாக இருக்கிற கிரேவி எடுத்துட்டு ஃப்ரை பண்ணால் சிக்கன் ரோஸ்ட் சூப்பராக வந்துடும். இந்த நம்ம எடுத்து வைக்கிற இந்த கிரேவி இட்லி, தோசை, முட்டை தோசை, பரோட்டா இதுக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், கிரேவி எடுத்து வச்சுட்டேன். நல்லா திக்காக எண்ணெய் பிரிஞ்சு கலர் பாருங்கள், நல்லா கருப்பு கலரில். இது வந்து இட்லியோட தொட்டு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாதத்தோட பெஞ்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கூட நம்ம கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை நம்ம சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்தோட சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இதை நாம் சாதத்தோட, சாதா சாதத்தோட அப்படியே கலந்து சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வாணலியில் கொஞ்சமாக சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாணலியில் நம்ம எல்லாத்தையும் எடுத்துட்டு மீதி இருக்கிற அந்த கிரேவியோட சாதத்தை கொஞ்சம் போட்டு பிசைஞ்சு சா இந்த மாதிரி உருட்டி கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? சூப்பராக சிக்கன் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். இந்த மாதிரி சிக்கன் ரோஸ்ட் நீங்கள் யாராச்சும் பண்ணியிருந்தால் கமெண்ட்டில் எஸ்ன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.